இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எழுதியவரும் இந்திய நாட்டோட சிற்பியுமான புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை வந்து இழிவுபடுத்துகிற விதமாக பாராளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர், பாஜகவோட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்கிற பேச்சு வந்து மிகவும் கண்டனத்திற்குரியது. அதை வந்து நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை என்ன இழிவுபடுத்தி பேசிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு ஒரு ஆறு வாட்டி அம்பேத்கர் பேரை அவர் குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் அப்படிங்கிற சொல்கிறது வந்து இப்போ வந்து ஃபேஷன் ஆகி போச்சு. அம்பேத்கர் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து பகவான் பேரை சொல்லியிருந்தா கூட நமக்கு ஏழு ஏழு ஜென்மத்திலையும் சொர்க்கத்தில் இடம் உண்டு அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு சமத்துவமற்ற ஒரு ஜன சிந்தனையற்ற ஒரு பரப்புரையை வந்து பார்லிமெண்ட்டில் பேசியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வன்மையான கண்டனத்திற்குரியது. ஒரு மத்திய அமைச்சராக இருக்கிறவர் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பார்லிமெண்ட்டில் பேசுகிறது வந்து ஒரு அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்துகிற செயலாகும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரோட நினைவிடத்தில் நாங்கள் மிகப்பெரிய ஒரு சிலை வைப்போம், அம்பேத்கரோட நினைவிடத்தில் உலகத்திலே உள்ள பெரிய நினைவிடத்தை அம்பேத்கருக்கு நாங்கள் கட்டுவோம், அம்பேத்கருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மரியாதையாக பிஜேபி தான் செய்யுது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு செயலையுமே பிஜேபி வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. நேற்று இன்னைக்கு இல்லை, அவங்க அம்பேத்கருக்கு பெருமை சேர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு தரத்தில் ஒரு தரப்பில் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அசைச்சு பார்த்து அதை வந்து நீர்த்து போக செய்கிற எல்லா வேலையுமே பிஜேபி அரசு வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்திய அரசியலமைப்பை எப்படியாவது ஒரு சனாதன இதாக மாற்றிடணும் அப்படிங்கிறதுலையும் பிஜேபி கவர்மெண்ட் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்திய விடுதலைக்காக போராடிய தலைவர்களே மிகவும் முக்கியமானவர் வந்து புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்தியாவில் உள்ள சுதந்திர போராட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அகிம்சையான ஒரு போராட்டம் தான். அதில் மிகவும் முக்கிய சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்து இந்த மக்களுக்கு எந்த மாதிரியான விடுதலை வேணும் அப்படிங்கிறத முதல் ஆங்கிலேயர்களோட சேர்ந்து வட்டமேசை மாநாடு நடத்தினாங்க. அந்த வட்டமேசை மாநாடுகளில் மூன்று வருஷம் வட்டமேசை மாநாடுகள் நடந்துச்சு. அந்த மூன்று வட்டமேசை மாநாடுகள்லையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய கருத்துக்கு இந்திய நாட்டுக்கான சுதந்திரம் எப்படி தேவை, இந்திய சுதந்திரத்தில் இங்கே உள்ள பிற்படுத்தப்பட்ட இந்த ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு எந்த மாதிரியான விடுதலை தேவை அப்படிங்கெல்லாம் விவாதித்து அந்த வட்டமேசை மாநாடுல சுதந்திரத்திற்கு மிக முக்கியமான அமைந்தது தான் அந்த வட்டமேசை மாநாடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுமே அதில் கலந்துக்கிட்டது வந்து குறிப்பிடத்தக்கது. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து தீண்டாமை கொடுமையால் ரொம்பவுமே பாதிக்கப்பட்டு அவர் அத்தகைய சூழ்நிலையுமே அவரோட கல்வி வந்து அவ்வளோ அளப்பரியது. அவருடைய அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, உலகெங்கிலுமே உள்ள அறிஞர்கள் அறிவாளிகள் எல்லாமே அம்பேத்கரை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ பட்டங்களை பெற்ற ஒரு தலைவர் தான் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்திய திருநாட்டோட ஒரு இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கான்ஸ்டியூஷனுக்கு எழுதணும் இல்லையா, அதுக்கு யார் தேவை அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் ட்ரை பண்ணி அவங்களால முடியலை. அதுக்கு அதன் பின்னர் தான் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை வந்து காந்தி முதல் கொண்டு அவரை வந்து ஏற்றுக்கிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு தான் எழுதணும் அப்படின்னு அவர் இடைவிடாத நிறைய அவருடைய பணிகளுக்கு மத்தியில் இதை எழுதி முடித்து இந்திய அரசியல் சாசனத்தை நமக்காக ஒப்படைத்த ஒரு மகத்தான தலைவர் தான் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா தத்துவம், கல்வி, ஆசிரியர் போன்ற நிறைய இதில் வந்து தனித்தனியாக பட்டங்கள் பெற்றிருக்காரு. அவர் எத்தகைய சிறப்பு மிக்கவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே அதிக நூலகங்களில் அதிக அதிக புத்தகங்களை வாசித்த ஒரு நபர் அவர் தான். அவர் அதிக புத்தகங்களை எழுதியிருக்காரு. வெளி வெளிநாடுகளில் எங்கே சென்றாலுமே லைப்ரரி பக்கத்தில் ஒரு ரூமில் தான் தங்க, லைப்ரரி பக்கத்தில் எங்கே ரூம் அவைலபிளாக இருக்கோ அங்கே தான் தங்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு தலைவர் தான். ஒரு அறிவாசன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கற்றறிந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அறிவாசனாக உலகெங்கிலும் பல சிலைகளை கொண்ட ஒரு இயேசு பிரானுக்கு அப்புறமாக, புத்தருக்கு அப்புறமாக இங்கே அதிகமான சிலைகள் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு தான். இத்தகைய சிறப்புமிக்க ஒரு தலைவரை வந்து இந்த மாதிரி பாராளுமன்றத்தில் வந்து இழிவுபடுத்துறது அப்படிங்கிறது வந்து வன்மையான கண்டனத்திற்குரியது. இதை வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருத்து சொன்னதுக்கு வந்து அமித்ஷா அவர்களை வந்து பதவி நீக்கம் பண்ணணும். உண்மையிலே அப்படித்தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படையில் ஒரு இயங்குகிற ஒரு பார்லிமெண்ட்டில் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே இழிவுபடுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை வந்து தகுதி நீக்கம் தான் பண்ணணும். அதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் வந்து வருத்தம் வருத்தம் தெரிவிச்சே ஆகணும். அவர் இந்த மாதிரி வருத்தம் தெரிவிக்கல அப்படின்னா உண்மையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி வந்து கண்டிப்பாக இவங்க இலக்கு இழக்க நேரிடும். உண்மையிலேயே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இழிவுபடுத்துகிற விதமாக இவங்க செயல்படுத்துகிற செயல் வந்து கண்டிக்கத்தக்கதான். அது மட்டும் இல்லாமல் இவங்க பாராளுமன்றத்தில் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வேலையில் பிஜேபி கவர்மெண்ட் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. இத்தகைய செயலை வந்து ஜனநாயக சக்திகளாகிய நாம் வந்து முறியடிச்சே தீர வேண்டும். இந்திய ஒன்றியமானது ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நா ஒன்றிய நாட்டில் வந்து ஜனநாயகத்தை நிலைநாட்டுவது நாம் ஒவ்வொருவரின் கடமையும் கூட. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் வழியில் ஒன்றிணைந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற வழியிலே ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கான அனைத்து வேலைகளிலும் நாம் ஈடுபடுவோம். ஜெய் பீம்.